அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் தினமும் முப்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாம் நாளில் முப்பது கேள்விகள் கூடுதலாக நம்ம ஒவ்வொரு தகவல்களாக பார்த்து வரோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பழமொழி, இது ஆங்கில பழமொழியிலிருந்து தமிழாக்கம் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். பழமொழியை பார்த்துட்டு அந்த முப்பது கேள்விகளை நம்ம பார்த்துட்டே வரலாம். இணையான தமிழ் பழமொழியை அறிக. In a fiddler's house all are dancers. அதற்கு கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பது தமிழாக்கமாகும். No man can flay a stone. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? Difficulties give way to diligence. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். Command your man and do it yourself. வெண்ணையை வைத்து கொண்டு நெய்க்கு அலைவானேன். Charity is a double blessing. தர்மம் தலை காக்கும். இன்னொரு பழமொழிகள் இருக்கு. Take away the fuel, the boiling will cease. எரிவதனை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும். Practice makes perfect. சித்திரமும் கைப்பழக்கும், செந்தமிழும் நா பழக்கம். The law maker should not be law breaker. வேலியே பயிரை மேய்ந்தார் போல. Misfortune never come single. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். Look no gift horse in the mouth. தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா? இதில் ஒரு பத்து பழமொழிகள் என்னங்கிறத பார்த்தோம். அடுத்தது முப்பது கேள்விகளில் முதல்ல பாருங்க, சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. சந்தி பிழை இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதற்கு சரியான சந்தி பிழையற்ற தொடர் பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பு வரல, விட்டு புறப்பட்டால் இதுலேயும் இப்பு வரல. இதில் சரியானது பாலை குடித்து விட்டு, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இக்கு இடம்பெறவில்லை. அப்போது பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டால் என்பது சரியான தொடர். சொல்லை பிரித்தெழுதுக. கொடுத்த சொல்லே பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக தான். பிரித்தெழுதுக என்பதை எவ்வாறு நாம் பிரித்தெழுத வேண்டும்? ஆப்ஷன்ல பிரித்து கூட்டல் எழுதுக என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கிராப்ஸ். கிராப்ஸ்னா எதை குறிக்கும்? இதில் ஆப்ஷன்ல ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல கிராப்ஸ் என்பது கைவினை பொருட்களை குறிக்கும். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? சாந்தம்னா என்ன? அமைதியை குறிக்கும். அதனுடைய எதிர்ச்சொல் கோபம் என்பது சரியான விடை. பீடு என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன?
பீடு, பீடுன்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா சிறப்பு. அப்போ அதற்குரிய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? இழிவு என்பது சரி. கீழ்காணும் பெயர் சொற்களை அகரவரிசையில் எழுதுக. இதுல உயிரெழுத்து என்ன வந்துடுது? ஆசிரியர் வந்துடுறார் முதல்ல. அப்புறம் பழம், மனிதன், மாணவன். சரியானது ஆப்ஷன் டி ஆகும். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆறு அறிவுடைய மனிதர்களை உயர்திணை என்பர். இதற்குரிய வினா என்ன வரும்? ஆறு அறிவுடைய மனிதர்களை உயர்திணை என்பர். ஆப்ஷன் அப்படியே பாருங்க. யாரை உயர்திணை என்பர் என்பது சரியான வினா. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல உவமை கூறும் பொருள் என்ன? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, இது வந்து என்னது? அந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணும். பொறுத்து கொள்ளுதல் என்பது சரி. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். நடு ஊருள் நச்சுமரம் பழுத்தற்று திருக்குறள் உவமை கூறும் பொருளை காண்க. நடு ஊருள் நச்சுமரம் பழுத்தற்று, இதற்கு என்ன வரும்? ஊரில் நடுவில் நச்சுமரம் பழுத்து காணப்படுவது என்பதுதான் சரியான பொருள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. இதில் போன ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன எரடு, இதில் எரடு என்பதன் தமிழாக்கம். எரடுங்கிறது பார்த்தீங்கன்னா கூகுளில் படி கன்னடத்தில் எரடு என்பது இரண்டை குறிக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரியான பேச்சு வழக்கு தொடரை காண்க. இப்போ நம்ம இது கொஸ்டின் பார்க்குறப்ப அது பேச்சு வழக்கா இதாக எழுப்புகிறேன்னு குறிச்சிருவோம். அதனால் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நல்லா அனலைஸ் பண்ணி ஆன்சர் பண்ணணும். சரியான பேச்சு வழக்கு இதில் என்ன வரும்? இதான் எழுப்புறேன் அப்படிங்கிறது தான் சரியான பேச்சு வழக்காகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா தென்றல் என்ன வரும்? தென்றல்னா தெற்குல வீசும் காற்று. இதில் வாடைக்காற்று, வாடைக்காற்று எந்த திசையிலிருந்து வீசும்? இதில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தென்றல்னா தெற்கு, வடக்கிலிருந்து வீசும் காற்று தான் வாடைக்காற்று. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. இதில் தவறான இணை பார்த்தோன்னே சொல்லிடலாம். செவ்விலக்கியம் இது சரி. காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், நவீன இலக்கியம் மாடர்ன் வரணும். இது ஃபோல்க் லிட்ரேச்சருங்கிறது நாட்டுப்புற இலக்கியம். அப்போது ஆப்ஷன் டி தான் தவறான ஒன்று. குரில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. வெள்ளம் வெள்ளம், இதற்கு சரியான பொருள் என்ன?
அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. வெள்ளம் என்பது இனிப்பை குறிக்கும், வெள்ளம் என்பது ஓடும் நீரை குறிப்பதாகும். ஒரு ஓர் சரியாக அமன் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர், இது நம்ம பார்த்தவொடனே உயிரெழுத்து, இதற்கு சரியான ஒன்று அப்படியே ஆப்ஷன் பாருங்க. இது ஓர் காட்டின் கண்டிப்பாக வராது. ஓர் காட்டின் வளத்தால் இதுவும் வராது. அடுத்தது ஒரு காட்டின் வளத்தால், இதில் சரியான ஒன்று ஆப்ஷன் பி தான். ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும் என்பதுதான் சரியான விடை. அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்றான். அடுத்தது ஆப்ஷன்ல ஆனது என்பார், ஆனது என்கிறது. இதுல சரியானது தொல்காப்பியம். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார் என்பதுதான் சரியான தொடர். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. பொலி, அதே மாதிரி போலி, இதனுடைய பொருள் என்ன? ஆப்ஷன்ல பொலி என்பது அழகை குறிக்கும், போலி என்பது சாயல் என்பதை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. இதுல சரியான ஒன்று வனப்பாதுகாவலர், பாதுகாவலர், வைல்டு அனிமல்ஸ், வனவிலங்குகள் ஜங்கிள் என்பது இதெல்லாம் வந்து தவறு தான். காடு ஐலாண்ட், வனவியல் ஃபாரஸ்ட்ரி என்பது தான் சரியான இணையான தமிழ் சொல். வனவியல்னா ஃபாரஸ்ட், ஐலாண்ட்னா தீவு வரும், வனவிலங்குகள் வைல்டு அனிமல்ஸ்னு வரும். சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. போராடிக்கொண்டே மனிதன் இருக்கிறான் இயற்கையோடு, இயற்கையோடு இருக்கிறான் போராடிக்கொண்டே மனிதன். இதுல சரியான ஒன்று மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான் என்பதுதான் சரியான விடை. லீடர்ஷிப், இதற்கு சரியான கலைச்சொல் என்ன? லீடர்ஷிப் இதற்கு சரியான கலைச்சொல் தலைமை பண்பு என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. தன்வினை தொடரை கண்டறிக. தன்வினை தொடர் விலக்கப்பட்டான், நீக்கப்பட்டான், நீக்கினான். இதுல சரியான தொடர் என்ன வரும்? பதவியை விட்டு நீங்கினான், அவனே அதை செய்கிறான். அதனால இதுதான் சரியான தன்வினை தொடர். நிறுத்தற்குறிகள் அறிதல் எது சரியானது? ஓ என்னை அறியாமல் தூங்கி விட்டேனே, விட்டேனோ.
இதில் பாருங்க, இதெல்லாம் கண்டிப்பாக வராது. இதுதான் சரியான ஒன்று. ஓ ஆச்சரியக்குறி, என்னை அறியாமல் தூங்கி விட்டேனோ என்பதுதான் சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடர். பின்வருவனவற்றை சரியான வினைமரபோடு இணைத்து எழுதுக. இதில் இதே வந்து பானைன்னு கொடுத்துருந்தா என்ன வந்திருக்கும்? கண்டிப்பாக பானை வனை அப்படின்னு இருக்கும். இதில் என்ன வரும்? கூடை முடைந்தான். ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக. இதில் காக்கல் மடுக்கல் வராது. பான்னா பாக்கல், அதே மாதிரி ஈனா ஈக்கள். இதுதான் வந்து சரியான ஒன்று. ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. சொல்பொருள் பொருத்துக. தீர்வன என்ன? உபசமம், ஓர்தல், திறத்தன. தீர்வன நீங்குபவை, உபசமம் அடங்கி இருத்தல், ஓர்தல் நல்லறிவு, திறத்தன தன்மை உடையன. இதற்கு ஆப்ஷன் டி வந்து சரியான விடையாகும். அடுத்த ஒன்று, உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருள்களை பொருத்துக. குன்றிலிட்ட விளக்கு போல, அதே மாதிரி வேலியே பயிரை மேய்ந்தது போல, உடலும் உயிரும் போல, கிணற்று தவளை போல. இது அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. குன்றிலிட்ட விளக்கு போல என்ன வரும்? அவருடைய பரவிய புகழ். வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல், உடலும் உயிரும் போல மனமொன்றிய துணை, கிணற்று தவளை போல அறியாமையை குறிக்கும். இதற்கு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த ஒன்று, சரியான சொல்லை தேர்வு செய்தல். வேர்ச்சொல் அதனுடைய வினைமுற்று என்னன்னு கேட்டிருக்காங்க. நட நடக்கிறது, உண்ட உண்கிறேன், பேசி பேசினால், போன போனான். இதற்கு சரியான வினைமுற்று என்ன வரும்? நட நடக்கிறது என்பது சரியான வினைமுற்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. இதில் ட்ரஸ்ட்டு சாரணியர், சாரண சாரணியர் தவறு. வாலண்டியர் தன்னார்வலர் என்பது தவ சரி. சோசியல் ஒர்க்கர்னா ட்ரஸ்ட்டு தான் அறக்கட்டளை. ஸ்கவுட்ஸ் அண்ட் கைடன்ஸ்னா சாரண சாரணியர், சமூக பணியாளர், இதெல்லாம் தவறு. வாலண்டியர் தன்னார்வலர் என்பது சரியான விடை. பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை தான் கேட்டிருக்காங்க. அது என்ன? ஏழு மின்விசிறிகள் உள்ளன, அதிகாரிகள் உத்தரவு போட்டனர், தங்க கட்டிகள் உள்ளனவா, எழுதுகோள்கள் வாங்கி வா. இதில் அதிகாரிகள் உத்தரவு போட்டனர் என்பதுதான் பிறமொழி கலந்த தொடர். கடைசி கேள்வி, தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன?
இதற்கு தோரணம் கூட்டல் மேடை என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாற்பத்தி ஒன்பதாவது நாளில் முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து முப்பதுக்கு எவ்வளவுன்னு க கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே வர்றீங்க. ரொம்ப நன்றி. இதே மாதிரி எஃபர்ட்டாக போட்டு நல்லா படிச்சுட்டு வாங்க. All the best. Thank you. Thank you all.